அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தின் இருபத்தி இரண்டாம் நாள் தராவீஹ் தொழுகையை தொழுதுவிட்டு அல்லாஹ்விற்கு பிரியமான ஒரு இடத்திலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் மனிதர்களாக பிறந்தவர்களுக்கு உலக வாழ்க்கை, மறுமை வாழ்க்கை என்று இரண்டு வாழ்க்கைகளை வைத்திருக்கின்றார். இந்த உலக வாழ்க்கை இருக்கின்றதே, அதிகமான நாட்கள் இந்த உலகத்தில் வாழ முடியாது. யாராக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலும் தான் இந்த உலகத்தில் வாழ முடியும். அல்லாஹ்விற்கு பிரியமான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அறுபத்தி மூன்று ஆண்டுகள் மட்டும்தான் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள். உலகத்திலேயே ஒருவருக்கு நிரந்தரமான வாழ்க்கையை அல்லாஹ் வழங்குவதாக இருந்தால் அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குத்தான் அந்த வாழ்க்கையை கொடுத்திருப்பார். ரசூலுல்லாஹ்விடத்தில் அல்லாஹ் கேட்டான், நீங்கள் உலகத்தில் நிரந்தரமாக இருக்கின்றீர்களா அல்லது மற்றவர்களுக்கு வருவதை போன்று மரணத்தை விரும்புகிறீர்களா என்று கேட்க பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்தை விரும்பினார்கள். மரணமானால்தான் அல்லாஹ்வை சந்திக்க முடியும், அல்லாஹ்வை பார்க்க முடியும், சொர்க்கத்திற்குள்ளால் நுழைய முடியும், மறுமையின் இன்பங்களை எல்லாம் அனுபவிக்க முடியும். உலகத்துல நாம இருந்தா அப்படின்னா அல்லாஹ்வை பார்க்க முடியாது, சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது, சொர்க்கத்தினுடைய இன்பங்களை நாம் அனுபவிக்க முடியாது. சில பேர் ஏசி ரூம்ல போய் உட்கார்ந்து இருப்பாங்க, சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி இருக்குதும்பாங்க. கோடியில் ஒரு பங்கு கூட உலக உலகத்தினுடைய இன்பங்களை எல்லாம் ஒன்று சேர்த்தாலும் கூட சுவர்க்கத்தினுடைய கோடான கோடி இன்பங்களில் ஒரு இன்பம் கூட அதுக்கு நிகராக ஆகாது என்பதை நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். மறுமை நாள் ஆகிரத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லோருக்கும் விசாரணை வைத்திருக்கிறார். நபிமார்களாக இருக்கட்டும், இறைநேச செல்வர்களாக இருக்கட்டும், நபியின் தோழர்களாக இருக்கட்டும், நல்லடியார்களாக இருக்கட்டும், பாவிகளாக இருக்கட்டும், அதே நேரத்தில் மனிதன் அல்லாத மற்ற ஜீவராசிகளாக இருக்கட்டும், எல்லோருக்கும் விசாரணை உண்டு. இன்னல்லாஹ சரீஉல் ஹிசாப். அல்லாஹ் திருக்குரானிலே ஒரு வசனத்தில் பேசுகின்ற பொழுது அல்லாஹ் வேகமாக விசாரணை செய்யக்கூடியவன். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து உலகத்தில் பிறக்கின்ற கடைசி குழந்தை வரையிலும் மனிதர்கள் எண்ணவே முடியாது. மனிதர்கள் ஒரு பக்கம், கால்நடைகள் ஒரு பக்கம், ஊர்ந்து செல்வன ஒரு பக்கம், பறந்து செல்வன ஒரு பக்கம், நீந்துவன ஒரு பக்கம், கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் ஒரு பக்கம், எல்லோருக்கும் விசாரணை உண்டு. அல்லாஹ் சீக்கிரமாக விசாரணை முடிப்பான் என்ற அந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். மறுமை நாள் ஆகிரத்திலே அல்லாஹ் என்ன செய்வான் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய நீதிமன்றம் கூடும், மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இருப்பார்கள். நல்லவர்களோடு தீயவர்கள், தீயவர்களோடு நல்லவர்கள், எல்லோரும் கலந்து போய் இருப்பார்கள். அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்வான், நல்லவர்களை விட்டும் தீயவர்கள் பிரிந்து செல்வார்கள். அது என்ன வார்த்தை? சூரத்து யாசின் அந்த வசனம் வருகிறது, வம்தாசுல் யௌம ஐயுகல் முஜ்ரிமோன். முஜ்ரிமோன்னா பாவிகள் அர்த்தம். பாவிகளே, நல்லவர்களை விட்டும் நீங்கள் விலகி செல்லுங்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அல்லாஹ் சொன்ன உடனே நல்லவர்களோடு இணைந்து நிற்கின்ற பாவிகள் என்ன செய்வாங்கன்னா, நிக்கலாம் நினைச்சா கூட நிக்க முடியாது. அவங்க கால்கள் அப்படியே நடுங்கிக் கொண்டு பாவிகளோடு அது சேர்ந்து விடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். இப்ப அல்லாஹ் என்ன செய்வான் அப்படின்னா, நீ நல்லவன் நீ சொர்க்கத்துக்கு போ, நீ மோசமானவன் நீ நரகத்துக்கு போ அப்படின்னு தான் நாம நம்ப மாட்டோம். அல்லாஹ் என்ன செய்வான்னா, நம்முடைய பார்வைக்கு முன்னால ஒரு தராசை கொண்டு வந்து வைப்பான். தராசு, தராசுனா ரேஷன் கடை தராசு நம்ம நினைச்சிடக்கூடாது, அது கோல்மால் பண்ணும். ஆனா அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துல நிறுத்தப்படுகின்ற தராசு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லஹு கிஃபத்தானி, அதற்கு இரண்டு தட்டுகள் இருக்கும். ரெண்டு தட்டு தானே இருக்கும் தராசுல, தட்டுகள் இருக்கும். நீதத்தை காட்டக்கூடிய ஒரு முள்ளு இருக்கும். அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்துல அந்த முள்ளு சரியான எடையை காட்டும். அந்த தராசுல அல்லாஹ் என்ன செய்வான் அப்படின்னா, சஹாபாக்கள் சொல்றாங்க, ரெண்டு தராசுலையும் ஒரு தராசில் ஏழு வானங்களையும் ஒரு தராசை ஏழு பூமிகளையும் தூக்கி வைத்தாலும் கூட அந்த தட்டு காலியாகத்தான் இருக்கும். அவ்வளவு மிக பிரம்மாண்டமான ஒரு தராசு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், வல் வஸனு ஹக்குன், எடை போடுவது என்பது அது சத்தியம். உலகத்துல வந்து அளவு இருக்கு பார்த்தீங்களா, மூன்று வகையாக பிரிப்பார்கள். ஒன்று நிறுத்தல் அளவை, வசன் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. நிறுத்தல் அளவைன்னா என்ன அர்த்தம்? ஒரு கிராம், ரெண்டு கிராம், நூறு கிராம், நூறு கிலோ, ஒரு டன், இப்படி நம்ம தராசு வச்சு நிற்கிறோமே, இதுக்கு வந்து வசன், நிறுத்தல் அளவை என்று சொல்வார்கள். ரெண்டாவது என்ன அப்படின்னா நீட்டல் அளவை, மசாஹத் அப்படின்னு அரபியில சொல்லுவாங்க. நீட்டல் அளவின்னு என்ன அர்த்தம்? ஒரு மீட்டர், ஒரு சென்ட், ஒரு ஏக்கர், ஒரு குழி அப்படின்னு நம்ம சொல்றோமே, இதுக்கு பேர் மசாஹத் என்று அரபியிலே சொல்வார்கள். மூன்றாவது ஒண்ணு இருக்குது, கை மிக்கியால் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறுத்த, அதாவது முகத்தல் அளவை. முகத்தல் அளவின் என்ன அர்த்தம்? ஒரு மில்லி மீட்டர், நூறு எம்எல், ஒரு லிட்டர் அப்படின்னு நம்ம சொல்றோமே, இதுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா முகத்தல் அளவைன்னு சொல்லுவாங்க. ஆனா மறுமை நாள் ஆகிரத்துல நான் செய்யக்கூடிய செயல்களையும் ஒட்டுமொத்த மனித சமுதாயம் செய்யக்கூடிய செயல்களையும் நிற்பதற்காக நீட்டல் அளவையோ முகத்தல் அளவையோ அல்லாஹ் பயன்படுத்த மாட்டான். நிறுத்தல் அளவையைத்தான் பயன்படுத்துவான். அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்தில் தராசுகள் வைக்கப்பட்டிருக்கும். நம்ம நீதிமன்றத்திலேயும் நீதி தேவதையினுடைய கண்ணில் வந்து கருப்பு துணியை கட்டியிருப்பாங்க. ஏன்னா அது நீதி தேவதை. ஆனா நீதிமன்றங்கள் அநீதமாகத்தான் தீர்ப்புகள் வழங்கப்படும். அது அந்த அம்மா பாத்திரக்கூடாண்டு கையில தராசு கொடுத்து கருப்பு கண்ணு கருப்பு துணியை கண்ணை கட்டிடுவாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்துல அது கிடையாது. அல்லாஹ் நம்முடைய அமல்களை எல்லாம் வலது பக்கத்து தட்டுல வந்து நல்லறங்களை அல்லாஹ் வைப்பார். இடது தட்டுல வந்து நாம் செய்த பாவங்களை அல்லாஹ் அங்கே வைப்பார். இப்போ ஒரு கேள்வி வரும், அமல்களை கண்ணால் பார்க்கவே முடியாது. தொழுகையாளியை கண்ணால் பார்க்கலாம், தொழுகையை தானா பார்க்க முடியுமா? தனியாக பார்க்க முடியாது. நோன்பாளியை நாம் பார்க்கலாம், ஆனால் நோன்பை தனியாக பார்க்க முடியாது. ஹஜ்ஜி செய்யக்கூடிய ஹாஜியை நாம் பார்க்கலாம், ஹஜ்ஜை தனியாக பார்க்க முடியாது. விபச்சாரம் செய்யக்கூடியவனை பார்க்கலாம், விபச்சாரத்தை தனியாக பார்க்க முடியாது. பொய் சொல்பவனை பார்க்கலாம், பொய்யை தனியாக பார்க்க முடியாது. இதெல்லாம் அரூபின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல வந்து அரூபினா உருவமற்றவை அப்படின்னு அர்த்தம். நம்முடைய நிறங்கள் இருக்குத, நிறங்களையும் தனியா பார்க்க முடியாது. கருப்பு என்று சொன்னால் கருப்பு கலரை காட்டுங்கன்னா என் வாட்சியில கருப்பு இருக்குது, கருப்பும் பாங்க, இது வாட்சா கருப்பா சொல்ல முடியாது. நிறங்களை தனியாக பார்க்க முடியாது. வெள்ளையை காட்டுங்கன்னா இது தொப்பியை காட்டுவாங்க, அது தொப்பியா வெள்ளையா? அப்ப நிறங்களையும் தனியாக பார்க்க முடியாது, அதுவும் அரூபி, மற்றதோடு சேர்த்துதான் பார்க்க முடியும்.
அப்போ அமல்களை தனியாக பார்க்க முடியவில்லை என்றாலும் மறுமை நாள் ஆகிரத்துல என்னுடைய தொழுகைக்கு அல்லாஹ் ஒரு உருவத்தை கொடுப்பான், என்னுடைய நோன்புக்கு அல்லாஹ் ஒரு உருவத்தை கொடுப்பான். என்னுடைய நோன்பு, என்னுடைய தொழுகை, என்னுடைய ஹஜ்ஜி, என்னுடைய நீதம், என்னுடைய ஜக்காத்து எல்லாவற்றையும் அல்லாஹ் ஒரு தராசில் வைப்பான். நான் செய்த பாவங்கள் அதையும் மற்றொரு தராசிலே தட்டிலே அல்லாஹ் வைப்பான். எந்த தட்டு கணத்தால் தாழ்ந்து விடுகிறதோ அதை வைத்து அல்லாஹ் தீர்ப்பு சொல்வான். நன்மையின் தட்டு தாழ்ந்து விட்டால் நீ அதிகமாக நன்மை செய்திருக்கிறாய், நீ சுவர்க்கத்திற்கு செல். பாவத்தின் தட்டு தாழ்ந்து விட்டால் நீ அதிகமாக பாவம் செய்திருக்கிறாய், நீ நரகத்திற்கு செல். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துலதான் ஒவ்வொரு சமுதாயத்தை சார்ந்தவர்களும் ஒவ்வொரு தவறுகளை செய்திருக்கிறார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஓரின சேர்க்கை, மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல சூனியம் வைக்கிறது, ஈசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல மருத்துவம் செய்வது. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல என்ன தப்பு தெரியுமா? எடையில், நிர்வையில், அளவையில் மோசடி செய்வார்கள். ஒரு கிலோ தான் இருக்கும், ரெண்டு கிலோ ஏமாத்தி வித்துருவாங்க. ஒரு லிட்டர் தான் இருக்கும், ரெண்டு லிட்டர்னு சொல்லி ஏமாத்தி வித்துருவாங்க. ஒரு சென்ட் நிலம் தான் இருக்கும், ஒன்றரை சென்ட்னு சொல்லி ஏமாத்தி வித்துருவாங்க. அப்பதான் அல்லாஹ் சொன்னா, இப்படி ஏமாத்தாதீங்கப்பா, பகியத்துல்லாஹி கைருல் லக்கும். சில ஊர்கள்ல, அரபு நாடுகள்ல கடைகள்ல இந்த வார்த்தை எழுதி போட்டிருப்பாங்க, பகியத்துல்லாஹி கைருல் லக்கும். நீங்கள் நீதமான தராசை வைத்து மக்களை ஏமாற்றாமல் நீதமான முறையிலே குறைந்த வருமானமாக இருந்தாலும் நீதமாக நீங்கள் நிறுத்து கொடுங்கள். நீதமாக நடக்கின்ற பொழுது லாபம் குறைவாகத்தான் வரும். அல்லாஹ் சொல்லுகின்றான், நீதமாக நடந்து உனக்கு லாபம் குறைவாக வந்தாலும் பகியத்துல்லாஹி கைருல் லக்கும், அந்த குறைவான லாபம் உனக்கு மிகவும் சிறந்தது, அது உன்னை வாழ வைக்கும். மக்களை ஏமாற்றி கோடி கோடியா சம்பாதிச்சு நீங்க வச்சிருக்கிறாங்களே, அந்த பணத்தை அவர்களால் அனுபவிக்க முடியுமா? அதற்கு வாழ்நாளை அல்லாஹ் கொடுப்பானா? ஹராமான முறைகளை சம்பாதித்தால் அதற்கு நிகராக நோயையும் அல்லாஹ் கொடுப்பான், குடும்பத்தில் பிரச்சனைகளை அல்லாஹ் கொடுப்பான். இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். ஒருத்தர் கடையில போய் ஜீனி வாங்கி இருக்கிறார், சுகர் வாங்கி இருக்கிறார், ஒரு கிலோ வாங்கி இருக்கிறார். வீட்டுக்கு வந்து பார்த்து நிறுத்து பார்த்தா தொள்ளாயிரம் கிராம் தான் இருக்கு, நூறு கிராம காணும். மறுபடியும் கடைக்கு போனாராம். கடைக்காரரை போய் சொன்னவன அவர் நிறுத்து பார்த்திருக்கிறாரு, எண்ணூறு கிராம் தான் இருக்குது. இது என்னடா பெரிய மேஜிக்கா இருக்குது, நம்ம வாங்கினது ஒரு கிலோ, வீட்டுல போய் பார்த்தா எண்ணூறு, திரும்ப அதே கடைக்கு வந்து பார்த்தா நூறு கிராம் குறையுதுன்ற உடனே இப்ப கடைக்காரர் சொன்னாராம், சார் நீங்க நடக்க நடக்க சுகர் குறையும் சார். எப்படி சொல்லுவார் பாருங்க, நீங்க நடக்க நடக்க சுகர் குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். இப்ப வீட்டுல போய் பார்த்தா அறுநூறு இருக்கும், திரும்ப கடைக்கு வந்தா அரை கிலோவா மாறிடும். இப்படியெல்லாம் ஏமாற்றக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹ் திருக்குரானிலே ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், வயலுல் லில் முத்தஃபிஃபீன். அளவையில் நிறுவையில் முகத்தல் அளவையில் எவர்கள் மோசடி செய்கிறார்களோ அவர்களுக்கு வயல் உண்டாகட்டும். வயல் தெரியுதா? நாசம் அர்த்தம். ரெண்டாவது வயல் அப்படின்னா நரகம்னு அர்த்தம். மூணாவது அர்த்தம் என்ன தெரியுமா? அல்லாஹ் பாதுகாக்கணும் நம்மளை எல்லாம். நரகத்துல நரகவாதிகளுடைய உடல்லாம் வெந்து சீசலம்னா ஒரு ஆறா ஓடும். அந்த ஆறுல தூக்கி அல்லாஹ் போட்டுருவாங்க. யாரை? அளவையில் நிறுவையில் முகத்தல் அளவையில் எவன் மோசடி செய்து சம்பாத்தியம் செய்தானோ இவன் என்னதான் தொழுதாலும் நோன்பு வைத்தாலும் சக்காத்தை கொடுத்தாலும் ஹஜ்ஜி செய்தாலும் அவனை தூக்கி வயல்ல தூக்கி போடுவான் அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்திலே சொல்லுகின்ற பொழுது அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? சில வியாபாரிகள் மொத்த வியாபாரிகள்ட்ட வாங்குறதுக்கு ஒரு தராசு வச்சிருப்பாங்க. சில்லற வியாபாரிகள் வியாபாரிகளுக்கு கொடுப்பதற்கு ஒரு தராசு வச்சிருப்பாங்க. மொத்த வியாபாரிகள் வாங்கக்கூடிய தராசு இருக்கு பாத்தீங்கன்னா ஒன்றரை கிலோவை அது ஒரு கிலோவா தான் காட்டும். அப்ப மொத்த வியாபாரி ஏமாற்றப்படுகிறான். இவரு மக்களுக்கு நிறுத்து கொடுப்பாரு, அது முக்கா கிலோவை ஒரு கிலோவா காட்டும். குறைவானதை அதிகமாக காட்டும், அங்கே அதிகமானதை குறைவாக காட்டும். அல்லதீன இலக்குத்தாலோ அலன்னாசி எஸ்தௌஃபூன், அல்லாஹ் ஆயத்திலே தொடர்ந்து சொல்லி காட்டுகின்றான். இந்த மாதிரி தராசு மறுமையிலே இருக்காது என்பதாக அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றார். இன்ஷா அல்லாஹ் இது சம்பந்தமாக அடுத்தடுத்து நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எல்லாவற்றிலும் நேர்மையாக நடந்து நன்மைகளை அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.